அனைவருக்கும் வணக்கம். விஜய்க்கு தடை. விஜயை வந்து எந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிடாதீங்க, விஜயை எப்போதும் தள்ளி வைங்க. அவர் இனி எந்த நிகழ்ச்சிகளுக்கும் வந்து அவரை அழைக்கவும் கூடாது, பங்கேற்கவும் கூடாது. இப்படி ஒரு அதிரடி அறிவிப்பை இன்னைக்கு வந்து ஒரு அமைப்பு வெளியிட்டிருக்கு. அது அகில இந்திய இஸ்லாமிய ஜமாத் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதாவது இந்தியா முழுமைக்குமான இஸ்லாமியர்களுக்கான ஒரு அமைப்பு அது ஜமாத்து. அந்த ஜமாத் வந்து Muslims வந்து அதை Fatwa அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தடை விதிக்கிறது Fatwa. அந்த ஃபத்வாவை வந்து இப்போ விஜய்க்கு வந்து அந்த அமைப்பு விதிச்சிருக்கு. சரி, எதனால இவ்வளோ கடுமையான தண்டனை அப்படின்னா, அண்மையில அந்த இஸ்லாமிய பண்டிகையான அந்த ரம்ஜான் வந்தது இல்லையா? இந்த ரம்ஜானுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அரசியல் தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டு நோன்பு திறப்பார்கள். பசியோடு இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்களோட போயிட்டு அவங்க வந்து அமர்ந்து உணவருந்திட்டு அவங்கள பெருமைப்படுத்திட்டு வருவாங்க. இது வந்து காலகாலமாக தமிழ்நாட்டில் நடக்கிறது, மற்ற இந்திய அளவில் கூட நடக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இது அதிகமாக நடக்கும். அனைத்து கட்சிக்காரர்களும் வந்து இஸ்லாமியர்களோட போய் உட்காருவாங்க, நோன்பு திறப்பாங்க. ஏன் இந்த பாஜகன்ற அந்த சங்கி பயலும் கூட வந்து அந்த ஓட்டுக்காக, அதாவது எலெக்ஷனுக்காக வந்து அந்த டிராமாவை வந்து செய்வாங்க. அப்படி ஒரு டிராமாவை வந்து விஜயும் அரங்கேற்றினார். ஏன்னா அவங்களுக்கு அவருக்கு குரு வந்து பாஜக தானே. அதனால இந்த இந்த வருஷ ரம்ஜான் பண்டிகைக்காக ஒரு நோன்பு திறப்பு நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணாங்க. அதில் விஜய் வந்து கலந்துக்கிட்டாரு. அப்படி கலந்துக்கிட்ட போது நடந்த கூத்துகள் இருக்க, அது வந்து பசியோடு அங்கு காத்திருந்த அந்த நோன்பு திறக்க காத்திருந்த இஸ்லாமிய சகோதரர் அவ்வளோ பெரிய வெட்கி தலைகுனிய வச்சிருச்சு. அது தொடர்பாக வந்து ஒரு பெரியவர் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண இஸ்லாமிய பெரியவரை அழைத்து முக்தா ஒரு பேட்டி கண்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அவர் அவரையும் அறியாமல் பல விஷயங்களை உளறிட்டு போயிட்டாரு பெரியவர். அது என்னன்னா, அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சது வேற யாரோ, அது யாருன்ற சொல்ல மாட்டேன்றாங்க. வேற யாரோ ஒருத்தர் செஞ்சாங்க, விஜய் செய்யல. விஜய் வந்து அதில் கலந்து நடிக்கிறதுக்காக வந்தார். அப்படி நடிக்கிறதுக்கு வந்தபோது அவர் கூடவே வந்து ஒரு ஒரு கொஞ்சம் தடி பசங்களே கூட கூட்டின்னு வந்துட்டார். அவருக்கு செக்யூரிட்டி வேற. அது இல்லாமல் சரக்கு அடிச்சுட்டு ஒரு இந்த ரவுடித்தனம் பண்ற பசங்க இப்படி வந்து கொஞ்சம் பேரை வந்து உள்ள விட்டுட்டாங்க. அவனுங்க உள்ள வந்ததனுடைய விளைவு என்னாச்சுன்னா, அங்கே உண்மையில நோன்பு திறக்கிறதுக்காக காத்திருந்தாங்களே அந்த இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து அவங்களுக்கு உணவு கிடைக்காம போயிடுச்சு. அவங்களால வந்து நோன்பு திறக்க முடியாம கடைசியில வந்து எங்கேயோ போய் எதையோ ஒன்று வாங்கி சாப்பிட்டு நோன்பு திறக்கிற மாதிரியான ஒரு அவல நிலையை ஏற்படுத்திட்டாரு. இது வந்து மீடியாவில் ரொம்ப பரவலாக வந்து பரவிடுச்சு. அது இஸ்லாமிய அமைப்புகளின், அதாவது உயர் அமைப்புகள்லாம் வந்து அது போயிட்டு அவங்களுக்கு ஏன் இப்படி நடக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆய்வு செஞ்சு இதில் நடந்த தவறுகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் இப்படி ஒரு Fatwa வை விஜய்க்கு எதிராக விதிச்சிருக்காங்க. இனி இஸ்லாமியர் தொடர்பான எந்த நிகழ்ச்சிக்கும் விஜயை அழைக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய ஸ்ட்ரிக்டான உத்தரவு. அவருடைய அந்த தலைவர் ஷகாபுதீன் அப்படிங்கிறவர் இதை இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காரு. இது வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு இடின்னு தான் சொல்லணும். ஏன்னா இஸ்லாமியர்களை குல்லா போட்டுக்கிட்டு அவங்க முன்னாடி போய் நடிச்சா இஸ்லாமியர்கள் ஏமாந்து போய் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் விஜயோட அந்த தற்குறி அரசியல் தற்குறித்தனம் இருக்கு. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்ப இன்னும் பட்டவர்த்தனமா தெரிஞ்சிருச்சு. இவர் வந்து உண்மையான இஸ்லாமியர்களை உண்மையில் நேசிக்கிற ஒரு மனிதர் அல்ல. இவர் படங்கள் இஸ்லாமியர்களுக்கு எப்படி எதிராக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்த்தீங்க. சரி, இது அவர் நடிச்சார் அவ்வளவுதான், இவருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு கூட பல பேர் சொல்லுவீங்க. ஆனா உண்மையில வந்து அவருக்கு இஸ்லாமியர்கள் மீது பிரியம் இருந்தா இதை வந்து அவர் நடிகரா இருந்த போதே வந்து அப்ப வந்து தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இவர் அரசியலுக்கு வரணுங்கிறது எப்போ இவர் ஆரம்பிக்கிறாரு? கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து அது குறித்த தெளிவான ஒரு முடிவுக்கு வந்துட்டார் அவர். நம்ம அரசியலுக்கு போகணும், அரசியல் கட்சி தலைவர் ஆகணும், ஒரு இயக்கத்தை நடத்தணும், சிஎம் சீட்ல போய் உட்காரணும் அப்படிங்கிற வரைக்கும் அவங்க அப்பாவும் இவரும் ஏற்கனவே பிளான் பண்ணி தான் ஒரு பதினைந்துல இருந்து பதினெட்டு ஆண்டு காலமா வந்து இந்த விஷயங்களை வந்து அவங்க அரங்கேற்றிட்டு இருக்காங்க. அதாவது பசங்களுக்கு நோட் புக் கொடுக்கறது, ஐயாயிரம் ரூபாய்க்கு நோட் புக் கொடுத்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் பண்றது, அதே மாதிரி பிறந்தநாள் விழாவை வந்து நலத்திட்ட உதவி விழாவை கொண்டாடுறது, விஜய் மக்கள் இயக்கன்ற பேர்ல நிகழ்ச்சிகள் நடத்துறது, இதெல்லாம் வந்து அதற்கான ஒத்திகை தான். அது இதை வந்து ஆரம்பத்திலிருந்து பார்த்தாங்கல்ல. அப்போ இந்த விஜய் மக்கள் இயக்கம் இருக்க அந்த இயக்கம் சார்பா வருஷா வருஷம் நீங்க நோன்பு திறந்திருந்தா இந்த மாதிரியான சந்தேகம் யாருக்கும் வந்திருக்காது, அல்லது இப்படி தடை விதிக்க வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. ஆனா இப்ப அவங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சிருச்சு, இவன் வந்து குல்லா போடுறான், நடிக்கிறான், ஏமாத்த பாக்குறான், புள்ள பிடிக்கிற பயலுங்களோட சேர்ந்தவன், இவனை வந்து நம்ம கிட்ட சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாயிட்டு மொத்த இஸ்லாமியர்களுக்குமான ஒரு உத்தரவா இந்த Fatwa வந்து அவங்க விதிச்சிருக்காங்க. இது ஏற்கனவே வந்து விஜய்க்கு அரசியல்ல மிகப்பெரிய ஒரு அடியா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் வந்து என்ன கணக்கு போட்டிருந்தார் தெரியுமா? பவன் கல்யாண் ரேஞ்சுக்கு தான் கணக்கு போட்டிருந்தார். நம்ம இப்போ கட்சி ஆரம்பிக்கிறோம், அதிமுக கூட சேர்றோம், கூட்டணி வைக்கிறோம், எடப்பாடி பாதி முதல்வர், மீதி பாதி நாள் நம்ம முதல்வர் அப்படிங்கிற ஒரு கணக்கோடு அவங்க ஏற்கனவே டீல்லாம் பேசினாங்க. அதெல்லாம் நிறைய ஊடகங்கள் வந்துருச்சு. அது நிறைய வந்ததுனால தான் நம்ம அதை பற்றி சொல்லலை. இது உண்மையில இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து அதன் பிறகு இந்த விஷயத்தெல்லாம் மோப்பம் முடிச்ச டெல்லி வந்து எடப்பாடி மேலே இருக்கிற அந்த வழக்குகளை மேலும் இருக்க அவர் டப்புன்னு வந்து போய் அவங்க காலில் விழுந்துட்டார். அது வேற விஷயம். ஆனால் கூட்டணிக்கு அதிமுக வரும்னு ரொம்ப காத்திருந்து யாருன்னா விஜய் தான். இப்போ அவங்க போயிட்டாங்க. அடுத்து சீமான் வருவாரா அப்படின்னு பார்த்தா சீமான் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவரும் வந்து வேட்பாளரை அறிவிச்சுக்கிட்டு இருக்கார். இப்போ அவரு வந்து வேற, அவர் கட்சிக்குள்ள வேற பல குழப்பங்கள் இருக்கு, அது அப்புறமா நம்ம பேசிக்கலாம்.
இப்போ இந்த கூட்டணி விஷயத்தெல்லாம் வந்து தன்னை நட்டாத்துல விட்டுட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தா சிறுபான்மையின மக்களுடைய ஒட்டுமொத்த நம்பிக்கையுமே இழக்கிற மாதிரியான ஒரு பெரிய தடையை வந்து அவங்க விதிச்சிட்டாங்க. ஸோ இனி எப்படி வந்து நம்ம இதில் இந்த அரசியல் நகர்த்தலில் எப்படி போக போகிறோம் அப்படின்னு உண்மையாகவே வந்து திணறிக்கிட்டு இருக்கார் விஜய். அவருக்கு ஐடியா கொடுத்த பிரசாந்த் கிஷோர் வந்து இப்போ என்ன வியூகம் வகுத்து கொடுக்க போறான்னு தெரியல. இந்த தேர்தலில் விஜய் கட்சி தனித்து விடப்படுகிறது. ஏன்னா அதைத்தான் உண்மையில வந்து ரொம்ப எதிர்பார்க்கு. ஏன்னா இவர் கட்சி தனிச்சு நிற்கணும், வேற யாரு கூட ஒரு ஒரு சின்ன ஒரு கட்சி கூட கூட ஒரு கூட்டணி வைக்கக்கூடாது. தனிச்சு நிற்கணும். தனிச்சு வந்து தன்னுடைய பலம் என்னன்னு தெரியணும் அவருக்கு. அது ரெண்டு பர்சன்டா ஒரு பர்சன்டா ஒன்றரை பர்சன்டா அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் அரசியல்ல இவருடைய அடுத்த நகர்வு எப்படி இருக்கு அல்லது இவர் என்னவாக போறார் அப்படிங்கிறதே வந்து சொல்ல முடியும். ஸோ இப்போதைக்கு விஜய் வந்து எடுத்து வச்சிருக்கிற அரசியல் நகர்வு அப்படிங்கிறது மிகப்பெரிய சரிவுக்கு ஆளாகி இருக்கு. அவரை வந்து இனி இன்னும் வருகிற காலங்களில் எப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழலை அவர் எதிர்பா எதிர்பாரு எதிர்பார்க்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத நினைச்சாலே வந்து நமக்கு விஜயோட அந்த அரசியல் அப்படிங்கிறது பூஜ்ஜியம்தான் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர வேண்டியிருக்கோம். காலம் இருக்கு, இன்னும் அந்த ஒன்பது பத்து மாதங்கள் இருக்கு. அந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிறகு வந்து தன்னுடைய இமேஜ் உயரம், நமக்கு வந்து வாக்குகள் கொட்டும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு பொய் கணக்கா போகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்க.